يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிடும் முன் சாப்பிடுவதற்கு முன் துவா ஓதுவது. பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். சாப்பிடும் முன் துவா ஓத மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆகிரகு. இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். சாப் சாப்பிட்ட பிறகு ஓதும் துவா. பிஸ்மில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா வசகானா வஜாலனா மினல் முஸ்லிமின். எங்களுக்கு உணவளி நீர் பர்க்கத் செய்து எங்களை முஸ்லிமாக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சாப்பிடும் முன் சுன்னத்துக்கள்: விரிப்பை விரிப்பது, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது, ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்கார்வது அல்லது அத்தஹியாத்துல் முறையில் உட்கார்வது, சாய்ந்து கொண்டே சாப்பிடக்கூடாது. சாப்பிடுவதற்கு முன் துவா ஓதுவது, வலது கையால் சாப்பிடுவது, மூன்று விரல்களால் சாப்பிடுவது, தன் பக்கம் இருந்து சாப்பிடுவது, மிகவும் சூடாகி சாப்பிடக்கூடாது, உணவை குறை கூறக்கூடாது, உணவு கீழே விழுந்தால் அதை எடுத்து சாப்பிடுவது, தட்டை வலித்து கை விரல்களையும் சூப்பி சாப்பிடுவது, சாப்பிட்ட பிறகு துவா ஓதுவது, சாப்பிட்ட பிறகு கை கழுவி வாய் கொப்பளித்துக் கொள்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.